வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் சிந்தனை, மனம் இயங்கும் நிலைகள். அன்னமய கோசம், மனோமய கோசம், பிராணமய கோசம், விஞ்ஞானமய கோசம், ஆனந்தமய கோசம். அதில் அன்னமய கோசம் அதை பற்றி அருள் தந்தை அவர்களின் சிந்தனையாக இன்று அன்னமய கோசம் என்பது நம் ஸ்தூல உடலை குறிக்கும். உணவால் தோன்றி உணவால் வளர்ந்து உணவின் மூலமாகிய மண்ணில் சிதைந்து அழியும் உடல் அன்னமய கோசம் எனப்படுகிறது. உடலுக்கும் வாழ்வுக்கும் உணவின் முக்கியத்துவம் என்னவென்பதை இது உணர்த்துகிறது. உயிர் அல்லது மனம் உடல் உணர்ச்சிகளினால் குறுகிய நிலையில் கட்டுண்டு ஞான கர்மேந்திரியங்கள் மூலம் உலக பொருள்களோடு தொடர்பு கொண்டு செயல்பட்டு இன்ப துன்பம் என்ற உணர்ச்சிகளை தூய்க்கிறது. உடல் தேவைகளை உணர்ந்து முடிக்கின்ற அளவில் அன்னமய கோஷமாக இயங்கிக் கொண்டு இருக்கிறது. அப்போது மனம் புறமனமாக உள்ளது. உடல் கருவிகளில் அதிர்வு அழுத்த பதிவுகள் ஏற்படுகின்றன. அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.